இந்தியாவுக்கு இனி யாருமே டாடா காட்ட முடியாது. பாகிஸ்தானே மண்டியிட்ட அந்த பாதுகாப்பு அரக்கன் இப்போ இன்னும் நிறைய வரப்போகுது. அதுவும் ரஷ்யாவிடமிருந்து. என்ன மேட்டர்னு தெரியுமா? இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் நம்மளை அணு ஆயுதத்தை வச்சு மிரட்டிட்டே இருக்காங்க. ஆனா சமீபத்துல நடந்த ஆபரேஷன் சிந்தூர் ஞாபகம் இருக்கா? 3 நாள் நடந்த போர்ல நம்ம ஊர் ராணுவம் பாகிஸ்தானை அடிச்சு துவம்சம் செஞ்சது. அவங்களோட ராணுவ தளங்கள், தீவிரவாத முகாம்னு எல்லாமே காலி. தாக்குதலை தாங்க முடியாம கடைசியா பாகிஸ்தான் மண்டியிட்டு சரணடைஞ்சாங்க. அப்போ பாகிஸ்தானோட ஏவுகணைகளை வானத்திலேயே அழிச்சு நம்மள காப்பாத்துனது எது தெரியுமா? அதுதான் ரஷ்யாவோட S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு. இந்த S-400 system தான் நம்ம ஊர்ல சுதர்சன சக்கரான்னு செல்லமா அழைக்கப்படுது. ஏற்கனவே 3 S-400 system நம்ம கிட்ட இருக்கு. ஒன்னு பஞ்சாப்ல, இன்னொன்னு கிழக்கு எல்லையில, இன்னொன்னு மேற்கு எல்லையில. இதனால தான் பாகிஸ்தானால ஒரு சின்ன கல்லு கூட நம்ம பக்கம் வீச முடியல. இப்போ ரஷ்ய அதிபர் புதினும் நம்ம பிரதமர் மோடியும் சந்திச்சு பேசினாங்க. அப்போ மீதி இருக்கிற 2 S-400 சிஸ்டத்தை அடுத்த வருஷத்துல இருந்து டெலிவரி பண்றதா உறுதி பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் அதிகமா S-400 system வாங்கவும் இந்தியா திட்டமிட்டு இருக்கு. இந்த ஒரு சிஸ்டமே பாகிஸ்தானை நடுங்க வச்சிருக்குன்னா இன்னும் நிறைய S-400 நம்ம கிட்ட வந்தா நம்ம இந்தியா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்தியாவோட ராணுவ பலம் உலகத்திலேயே ஒரு தனி இடத்துக்கு வரும். நம்ம ஊருக்கு இந்த பாதுகாப்பு ரொம்ப முக்கியமா இல்லையா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.